வணக்கம் மக்களே. உலகத்தில் உள்ள அனைத்து கடவுளுக்கும் மேலானவர் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர். இதில் ஜாதி, மதம், இனம், மொழி எல்லா தெய்வத்துக்கும் மேலான அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் ஜோதி ஒரே கடவுள் அவர் தான். அவருடைய எண்ணம் பசியை வந்து நெருப்பே தீக்கிறது, அதுவே பெரிய ஜீவகாருண்யம். இதில் வள்ளலாருடைய உணவு கொடையில் நாங்கள் கலந்துருக்கோம். இங்கே ராஜீவ்காந்தி எகித்தாப்புல சாப்பாடு மூன்று வேளையும் கொடுக்குறோம். காலை எட்டு மணிலேருந்து பன்னெண்டு மணி வரையும், மதியம் ரெண்டு மணிலேருந்து நான்கு மணி வரையும், அஹ் மதியம் பன்னெண்டு மணிலேருந்து ரெண்டு மணி வரையும், இரவு ஆறு மணிலேருந்து எட்டு மணி வரையும் கொடுக்குறோம். ஜிப்மர் ஆஸ்பத்திரியில் காலையில ஏழு மணிக்கு கஞ்சி கொடுக்குறோம், பதினொன்றரை மணிக்கு சாப்பாடு கொடுக்குறோம், நான்கு மணிக்கு சாப்பாடு கொடுக்குறோம். ஒரு பத்து இடங்கள காலையில் கஞ்சி கொடுக்குறோம். பஸ் ஸ்டாண்ட், மார்க்கெட் எல்லா இடங்களும் கஞ்சி கொடுக்குறோம். இதை இன்னும் இதை இன்னும் பெரிய லெவலில் படுத்தணும். நான் கடலூர்லேருந்து வந்திருக்கேன். இந்த வள்ளலார் இடத்துல ஒரு டிரைவராக இருக்கிறேன். என் பேர் கடலூர் முருகன். இந்த உணவு கொடையில் நீங்களும் கலந்து உங்கள் வீட்டு விசேஷத்துக்கு மீற சாப்பாடுலாம் எடுத்துட்டு வந்து கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் கொடுக்கலாம். இதில் கலந்துக்கிறதுக்கு பெரிய விஷயம்.